இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. மூன்றாவது ஓடிஐ, அதாவது ஒரு நாள் முதல்வராக இறங்கும் நம்ம ருத்து விலகிய வந்துட்டு சீனியர் பிளேயர். ஓகேவா? உண்மையிலேயே இதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணுங்க. தன்னோட தவற உணர்றவன் தான் பெரிய மனுஷன். ஓ ஓகேவா? கடவுளுக்கு நிகர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகரான செயலை வந்துட்டு ஒருத்தவர் பண்ணியிருக்காரு. அவர் யார்? சேம் டைம் ருத்து வந்துட்டு மூன்றாவது ஓடிஐ மேட்ச், அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மூணு ஓடிஐ போய்கிட்டு இருக்கு இல்லையா? மூணு போட்டி கொண்ட ஓடிஐ சீரீஸில் இந்தியா ஆல்ரெடி ரெண்டு வின் பண்ணி இந்த சீரீஸை லீ இந்த சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இந்தியா தான் லீடு. அடுத்து ஒரு மேட்ச் வின் பண்ணாலும் ஒன்றும் இல்லைன்னு வைங்களேன். புதன்கிழமை வெட்னஸ்டே வந்துட்டு அகமதாபாத் மிகப்பெரிய வென்யூவில் நடக்குதுங்க. ஏறத்தாழ இரண்டு லட்சம் பார்வையாளர்கள் உட்கார்ந்து இருக்கையில் பார்க்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு கோலாகலமாக இருக்கும் இந்த தொடர். வந்துட்டு சும்மா குஜுன்னு நினச்சிடாதீங்க. அதாவது கடைசி ஓடிஐ மேட்சும் நமக்கு ஃபைனல் மேட்சுமா தான். காரணம் என்னென்னா, அதாவது வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும் பிளேயர்லாம் மேம்பட இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா ஃபெப் பத்தொம்போது ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி மிகப்பெரிய தொடர் நடைபெற உள்ளது. இப்போ rohit sharma டமால் டுமில் டுமில் டமால்னு அடிச்சு ஃபார்முக்கு வந்துட்டார். ஓகேவா? அண்ட் ஏழு சிக்ஸர் பன்னெண்டு பவுண்டரி அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா சதம் கன்வெர்ட் பண்ணாருங்க. ஒரு தி ஃபார்மில் இருக்கார். இனி நான் இந்த இடத்த விட மாட்டேன்னு கெத்தா ப்ரெஸ் மீட்டில் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசியிருக்காரு. ஓகேவா? டெஃபினட்டாக ஒரு கேப்டன் வந்து இறங்கி சண்டை செஞ்சாதாங்க. அண்ட் டீமில் இருக்கும் பிளேயர்களும் வந்துட்டு பிள்ளைங்க அப்படியே துள்ளி குதிச்சு விளையாடுவாங்க. ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நெருங்கிருச்சு. ஓகேவா? rohit sharma ஃபார்முக்கு வந்தது இந்திய டீமுக்கு ஒரு ஃபுல் ஃபார்ம் தான். ஓகேவா? ஃபுல் எனர்ஜி தான். ஓகே, இந்த சூழலில் எனர்ஜியே இல்லையா இல்லாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்கிற ஒரே பிளேயர் வந்துட்டு virat kohli தான். எல்லாருமே வந்துட்டு அஞ்சாவது கீரில் போகிறாங்கன்னா இவர் கீரே இல்லாமல் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காருங்க. ஓட்ட முடியாது. அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காரு டிரைவர். உருட்டிவியான்னு அவர் மேலே ஏகப்பட்ட தவறு இருக்குது. அவுட் ஆஃப் ஃபார்மு, பழைய மாதிரி பேட்டிங் வர மாட்டேது. இந்த சூழலில் இரண்டு ஓடிஐ மேட்சும் total out of form. Spin வந்தாலே தெரிய மாட்டேதுங்க, அவுட் ஆயிடுறாருங்க. ரசித் அந்த அடில் ரசித் ஓவரில் டம்மு டம்முன்னு அடிச்சு போட்டுறாப்புல. இந்த சூழலில் virat kohli எனக்கு கொஞ்ச நாள் ஓய்வு தேவையா, ஏன்னா ரஞ்சி cricket லேயும் அவமானப்பட்டு தான் வந்தார். எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை, என்னை விடுங்க. அதாவது சச்சின் டெண்டுல்கரே இவர்கிட்ட என்ன ஆலோசனை கொடுத்துருக்காருன்னா, virat kohli நீங்கள் அண்டர் ப்ரெஷரில் தொடர்ந்து விளையாடாதீங்க, கொஞ்சம் cricket டை விட்டு கே cricket லேருந்து கேப் விட்டுட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்துட்டு நல்லா ஃபேமிலியோட என்டர்டெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்க. உங்களோட மைண்ட் செட் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். cricket டுக்கு அது நல்லது, உங்கள் உங்களோட ஃபார்முக்கும் அது நல்லதுன்னு சொல்ல அதை ஒபே பண்ணியிருக்காருங்க. இந்த சூழலில் எனக்கு பதிலாக ruturaj gaikwad விளையாடட்டும். அவர் வந்துட்டு இந்திய டீமோட ஏ கேப்டன், செம்ம ஃபார்மில் இருக்கார். சமீபத்தில் டொமஸ்டிக்கில் பதினஞ்சு இன்னிங்ஸ் விளையாண்டுருக்காருங்க. அதில் ஒம்பது இன்னிங்ஸில் சதம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சதம் அடித்து நொறுக்கியிருக்காரு. ஆனால் அரசியல் பண்ணி அழிச்சிட்டாங்க. எனக்கு பதிலாக அவர் வரணும். என்ன தோனி உருவாக்குனாரோ அதனால தான் என்னோட கிராப் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. அதே மாதிரி நான் ஒரு பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா, இளம் பிளேயருக்கு. ruturaj gaikwad வரட்டும், நான் வந்துட்டு குட் பண்ணிக்கிறேன்னு வெளி வெளியேறாருங்க. மூன்றாவது ஓடிஐ மேட்ச் இங்கிலாந்துக்கு எதிராக வர்ற வெட்னஸ்டே ruturaj gaikwad ப்ளே பண்ணுறாரு. சும்மா சாதாரண பிளேயராக ப்ளே பண்ணல, ஒரு நாள் முதல்வராக அவர் தாங்க கேப்டன். காரணம் என்னென்னா இந்த சீரீஸை பீட் பண்ணிட்டாங்க. rohit sharma வந்துட்டு ரெஸ்ட்டில் இருக்க போகிறாராமா. அப்போ வந்துட்டு இந்திய டீமோட ஏ கேப்டன் ruturaj gaikwad தான் இந்திய டீமோட மெயின் கேப்டனாகவும் ஒரு நாள் முதல்வராக செயல்பட போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.